சையதுனா ஜிப்ரஹீல் அலைஹிஸ்ஸலாம் செய்த ஜிக்ர் யா ஹுசைன். இந்த பூமியில் வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பல சோகங்களை பார்த்திருக்கிறார்கள், அவர்கள் அழுதது கிடையாது. முதல் தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழுதது கர்பலாவில். அவர்கள் அழுதது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். மலக்குக்கு என்ன உணர்வு இருக்கிறது? எத்தனையோ மரணங்களை பார்த்திருக்கிறார்களே. முஸ்அப் பின் உமைர் உஹதிலே மரணித்தார்கள். ஷபீஹுன் நபி, அவர்களுடைய உடலை பார்த்து தான் சொன்னார்கள் நபி ஷஹீதாகி விட்டார்கள். ஏன்? நபியை போலவே இருப்பார்கள். முஸ்அப் பின் உமைர் எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். சாத் பின் முஆத் மரணித்தார்கள். இதெல்லாம் பார்த்திருக்கிறார்கள் சஹாபாக்கள். சஹாபாக்களுக்கு மரணங்கள் புதியது கிடையாது, ரத்தங்கள் புதியது கிடையாது. ஆனாலும் சையதுனா அலி அஸ்கர் மரணிக்கின்றார்கள். அப்படியே நபியை போல இருக்கக்கூடிய அலி அக்பர் மரணித்தார்கள். சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், குன்னா இதஷ்தகனா பிவஜ்ஹி ரசூல், ரசூலுல்லாஹுடைய முகத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்பட்டால் நேராக நாங்கள் அலி ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வருவோம், அலி அக்பருடைய முகத்தை பார்ப்போம், ஆனந்தம் பெற்று விட்டு சென்று விடுவோம், நபியை பார்த்த திருப்தி எங்களுக்கு கிடைத்து விடும். மரணித்து போனார்கள். கடைசியாக கர்பலாவிலே சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹுடைய உடலை ஏந்தி விட்டு, அதுவரை அழுவாத ஹுசைன் ரலியல்லாஹ் கண்களிலிருந்து கண்ணீர் வடித்து வானத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்கள். கர்பலாவுடைய மைதானத்திலே இதை விட பெரிய ஒரு வார்த்தை வரலாற்றில் எழுத முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொன்னார்கள். அல்லாஹ் நீ சாட்சியாக இரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளை இறந்து போவதாக கனவில் பார்த்தார்கள். அது சத்தக்தர் ரூயா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வெட்டப்படவில்லை, வெட்டப்படுவதாக கனவில் பார்த்து அது சத்தக்தர் ரூயா, கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள் என்று நீ சொன்னாய். நான் சொல்லுகிறேன் இப்ராஹிமே, உங்கள் பிள்ளை வெட்டப்படுவதாக நீங்கள் கனவில் பார்த்தீர்கள், என் பிள்ளை வெட்டப்படுவதை கையில் நான் பார்த்து விட்டேன், கையில் ஏந்தி விட்டேன். உங்களுடைய பிள்ளை கனவில் வெட்டப்படுவதை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது, வஃபதைனாஹு பிதிபிஹின் அதீம். இப்ராஹிமே, நீங்கள் செய்த இந்த அர்ப்பணம் இருக்கிறது மிகப்பெரிய அர்ப்பணம் என்று சொன்னால் ரூஹுல் பயானில் எழுதுகின்றார்கள், உலகத்தில் செய்த மிகப்பெரிய அர்ப்பணம் ஹஜ்ரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் செய்ததுதான் என்று சொல்லுகின்றார். தஃசீர் ரூஹுல் பயான், வஃபதைனாஹு பிதிபிஹின் அதீம், கண்ணுக்கு முன்னால் பெருமானார். அதனால் தான் சொன்னார்கள், ஆன இப்னு தபீஹத்தை, ஆன இப்னு தபீஹத்தை, இரண்டு அறுக்கப்பட்டவர்களுடைய பிள்ளை நான் என்று சொன்னார்.